Kodi adu வளர்த்து கிட்டத்தட்ட எங்கள் அப்பா காலத்துலேருந்தே வளர்த்துட்டு வரோம்.
ஓகே, இரண்டு தலைமுறையாக வளர்க்குறீங்க நீங்கள்.
ஆமாம், நாங்கள் ஒரு முப்பது ஆடு வளர்ப்போம்.
முப்பது ஆடு,
ஆமாம், முப்பது ஆட்டில் வந்து இப்போ இருக்கிறது அஞ்சு கிடாய் இருக்குது.
அஞ்சு கிடாய்.
ஆ, பாக்கியெல்லாம் பெட்டை தான். மாதம் பாஞ்சாயிரம் நிற்கும்.
பதினஞ்சு ஆடு இருந்தாலும் போதும். நல்லா ஈத்தாடா பதினஞ்சு ஆடு இருந்தாலும்
பதினஞ்சாயிரம் தான்.
ஆ, சம்பளம் இருக்குது.
சம்பளம் இருக்கு.
சம்பளம்னா லாபம் இருக்குது சொல்ல வரீங்க.
லாபம் இருக்கு.
முப்பது நாளைக்கு வந்து குறைஞ்சது பாஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம் சொல்ல வரீங்க.
பேங்கு பணத்தில் பேங்கில் இருந்த மாதிரி.
இப்போ இன்னைக்கே துட்டு இல்லைன்னு வைங்க,
பேங்க் மாதிரி.
ஆமாம்.
ரூபா தேவைப்படுது பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுமா, உடனே ஒரு அஞ்சு ரூபாய்க்கோ ரெண்டு மாதிரி விற்றா பத்து ரூபாய்க்கு விற்று உடனே
ஆ, பத்து ரூபாய்க்கு விற்று நம்ம வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கலாம்.
அதுக்கு ரெண்டு நாலு மாதிரி ஆயிரும்.
ஆ ஓகே, ரெண்டு ஈத்து ஒரு நாலு மாதிரி ஆயிரும். ஆ
ஒட்டு.
பொட்டை குட்டியை வந்து வளர்க்காத ஆள் தான் வளர்க்கும், அது மேய போகாது போகாது.
ஆ, மேய போகாது.
செம்பரி ஆடு ஒருத்த ஆள் ரெண்டு ஆள் வச்சிருக்க நூறு ஐம்பது ஆடு இருந்தால் தான் கட்டும்.
ஆ
இது வந்து ஒரு ப இருபது ஆடு இருந்தாலும் ஒரு குடும்பத்தை ஓட்டிடும்.
ஆ, குடும்பத்தை ஓட்டிடலாம்.
இவனு ஆடு மேய்க்கிறவன் எனக்கு போய் கொடுக்கையா அப்படின்னு படித்த பிள்ளைகளாம் நினைக்காவ.
ஆ ஓகே.
ஒவ்வொரு ஆட்டுக்காரருக்கு சரி அவன் இதை வச்சு முன்னேறிக்கிடுவான் அப்படின்னு அவன் அவன்
ஆ ஆ, புரிஞ்சவங்க பொண்ணு கொடுத்துருவாங்க. ஐயா வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம் ஐயா. வேலுச்சாமி.
வேலுச்சாமி. நீங்கள்?
நடராஜன்,
நடராஜனா. ஓகே, இது எந்த ஊர், எந்த மாவட்டம்?
இது வந்து தூத்துக்குடி மாவட்டம்,
தூத்துக்குடி மாவட்டம்
ஆ, காட்டாயம்பட்டி, காட்டுநாயக்கன்பட்டி.
கா காட்டியாம்பட்டி. ஆமாம் ஆமாம்.
காட்டுநாயக்கன்.
எப்போ வர்றோம் எப்போ வர்றோம்.
சரி ஓகேயா.
ஆ,
இப்போ எத்தனை ஆடுகள் வளர்க்குறீங்க நீங்கள்?
நாங்கள் ஒரு முப்பது ஆடு வளர்ப்போம்.
முப்பது ஆடு.
ஆமாம், எல்லாம் kodi adu வளர்ப்போம்.
எல்லாம் வந்து kodi adu தான் எல்லாம் வளர்க்குறீங்க. சரி ஓகே, ரொம்ப நல்லது. இப்போ எத்தனை வருஷமாக அந்த kodi adu வந்து வளர்த்துருந்துருக்கீங்க?
kodi adu வளர்த்து கிட்டத்தட்ட எங்கள் அப்பா காலத்துலேருந்தே வளர்த்துட்டு வரோம்.
ஓகே, இரண்டு தலைமுறையாக வளர்க்குறீங்க நீங்கள்.
ஆமாம்,
ஓகே, அப்பா காலம்னா ஒரு ஐம்பது வருஷமாக இருக்கும் அப்போ.
ஐம்பது வருஷமாக ஆடு குட்டி இல்லாத நாள் இல்லை வச்சு வளர்க்குறோம்.
ஓகே, அப்போலேருந்து அந்த kodi adu தான் வளர்க்குறீங்க. சரி ஓகே. இப்போ வந்து இந்த முப்பது ஆடுகளில் வந்து எத்தனை கிடா எத்தனை பெட்டை இருக்குது?
முப்பது ஆட்டில் வந்து இப்போ இருக்கிறது அஞ்சு கிடாய் இருக்குது.
அஞ்சு கிடாய், அஞ்சு கிடா, இருபத்தஞ்சி பெட்டை தான்
ஆ, பாக்கியெல்லாம் பெட்டை தான் பெட்டை தான். எல்லாம் கொடுத்தாச்சு, இப்போ கிடாயெல்லாம் கொடுத்தாச்சு.
கிடாமரியெல்லாம் கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டீங்க.
ஆமாம்,
சரி ஓகே ஓகே. இப்போ இந்த ஆடு வளர்ப்பில் வந்து முழுக்க முழுக்க ஆடுகளுக்கு வந்து இந்த மேய்ச்சல் தீவனம் தானா?
வீட்டில் வீட்டில் தீவனம் வைப்போம்.
வீட்டில் போய் வைப்போம்
ஆ ஓகே. வீட்டில் வந்து என்ன வகையான தீவனம் போடுறீங்க?
சீனா இருக்கப்பட்டு அரிசி.
சீனி அவரை போட்டு அரிசி.
ஆமாம், அரிசி இந்த மாதிரி நவதானியங்கள் கலந்து வைப்போம்.
அரிசி
ஓ, நவதானியம் கலந்து வைப்பீங்க.
ரெண்டு மக்காச்சோளம்
ஆமாம். ம் ம் எல்லாம் கலந்து.
மக்காச்சோளம் இதில் வந்து அரைச்சி கலந்து வைப்பீங்க.
ஆ, கலந்து.
ஓகே. அரிசி வந்து ஒரு ஆடு ஒரு ஐம்பது கிராம் சாப்பிட்ற அளவுக்கு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை, அரை கிலோ சாப்பிடுவோம்.
இல்லை, ஆமாம் அரை கிலோ தண்ணி விடக்கூடாது விடக்கூடாது.
அரை கிலோவா? ஆனால் தண்ணி விடக்கூடாது உடனே.
தண்ணி அரை மணி நேரம் அரை கிலோ.
ஆ ஓகே ஓகே, சரிங்க. அப்போ அது போக வந்து முழுக்க முழுக்க மேய்ச்சல் நிலத்துல தான் இருக்குது.
நான் அப்படி இல்லை, வாங்க மத்தியானத்து பிறகு வருவோம். ஒரு மணி ரெண்டு மணி பிறகு வருவோம்.
ஓ ஓகே.
காலையில் வராது.
காலையில் என்ன பண்ண ஆடுகள்?
காலையில் இறைய போட்டு அப்படியே விட்டு சாப்பிட்டு இருக்கும்.
ரெண்டு அந்த அரிசியை ரெண்டு பொட்டை சீனியர் பொட்டை வச்சுட்டு வீட்டில் போட்டுருவோம்,
ஆமாம்,
ஓ, வீட்டில் போட்டுருவீங்க. சரி ஓகேயா. இப்போ வந்து மழை காலங்களில் வந்து மேய்ச்சல் நிலம் இல்லைனாக்கா முழுக்க முழுக்க வந்து அந்த நவதானியங்கள்லாம் போயிருமா?
அதே மாதிரி நா நாற்று குழம்புல வீட்டில் கிடக்குல்ல,
ஆமாம்.
கெட்டுவோம்
கிடக்கு கட்டுவோம். இந்த சீனாக்கா போட்டு அதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ, ஸோ இலை குலையெல்லாம் வந்து
வைப்போம்.
இலை குலை வந்து ஆமாம் கட்டிடுவோம்.
மரத்தில் வெட்டிட்டு வந்து கட்டிடுவீங்க. சரி.
செத்தை லாந்த விட்டு ஆகணும்.
ஆமாம்,
ஆ
எப்படி மழை பெஞ்சாலும் செத்தை ஒரு மூச்சாச்சும் லாந்தணும்.
கொஞ்சம் வெளியே போயிட்டு வரணும்.
ஆ, விட்டு ஆகணும்.
அப்படின்னா தான் அந்த ஆடு த வீட்டில் தொழு இழு உணரும்
ஆமாம், கால் உரைக்கும்,
ஆ
செய்யும்.
கால் உரைக்கும்.
சரி ஓகே ஓகேயா. இப்போ வந்து இந்த மேய்ச்சல் நிலங்கள்லாம் உங்களுக்கு சொந்தமானதா இல்லை எப்படி?
இல்லை இல்லை,
சொந்தமானது இல்லை,
இல்லை.
பூரா கட்டிங்காரங்க வாங்கி போட்ட குஞ்சு.
ஒவ்வொருத்தருக்கும் உள்ளது.
ஆ, அவங்கள்ட்ட வந்து பெர்மிஷன் கேட்டு நீங்கள் மேய்க்கிறீங்க?
இல்லை, யாரும் பெர்மிஷன் கேட்க தேவையில்லை.
அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டோம். யாரும் வந்து
கேட்க மாட்டாங்க,
அதான் விவசாயம் இருக்கிறதுக்கு மட்டும் போகக்கூடாது.
போக மாட்டோம்,
போகக்கூடாது.
ஆமாம், பாக்கி எங்கே வேணால் வைக்கலாம்.
ஓகே ஓகே, சரி, ஓகேயா.
ஓரத்தில் விட போக மாட்டோம், தரிசு காட்டில் மேய்ப்போம். அதே மாதிரி வேலையிலேயே உள்ளே போட்டு வரக்கூடாதுன்னாலும் போக மாட்டோம்.
ஓகே. ஆ, அதுலேயும் போக மாட்டீங்க.
போக மாட்டேன். நீங்கள் வரக்கூடாதுனாலும் போகக்கூடாது இல்லை.
ஆ, சரி சரி, ஓகேயா. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த மேய்ச்சல் நிலம் வந்து ஆக்கிரமிப்பு அதிகமாகிடுச்சு, அதனால வந்து ஆடுகள் மேய்வதற்கு வந்து இடமே இல்லைங்க சொல்லி சொல்கிறாங்க.
ஆ
ஸோ அதனால தான் கேட்டேன் நான்.
ஆமாம், அது இங்கேயும் அப்படி மேட்சில் இடம் கம்மி தான்.
இல்லை, இந்த கட்டிங்காரங்க ஒரு இங்கே இரநூறு ஏக்கர் வாங்கி போட்டிருக்காங்க.
ஓகே, சரி சரி சரி,
அதனால் இங்கே கிடக்கு மேயுது.
சரிங்க. ஓகே. இப்போ பொதுவாகவே தூத்துக்குடி மாவட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த கொடியாடுகள், பொட்டுக்குட்டிகள் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு.
போட்டு ஒரு எட்டாயிரம் போட்டு கூட ஃபேமஸ்.
ஆ, பொட்டுக்குட்டி செ செம்பரி பொட்டு
ஆ, ஓகே.
ஆமாம்.
ஸோ சரிசமமாக வந்து ரெண்டுமே வளர்க்குறாங்க.
ஆ,
ஆமாம்,
அந்த வகையில் வந்து நீங்கள் ஏன் வந்து கொடியாடுகள் வந்து சூஸ் பண்ணீங்க, பொட்டுக்குட்டிகள் ஏன் வளர்க்கல?
ஒட்டு
பொட்டைக்குட்டியை வந்து வளர்க்காத ஆள் தான் வளர்க்கும், அது மேய போகாது போகாது.
ஆ, மேய போகாது.
செம்பரி ஆடு ஒருத்த ஆள் ரெண்டு ஆள் வச்சுருக்க நூறு ஐம்பது ஆடு இருந்தால் தான் கட்டும்.
ஆ
இது வந்து ஒரு ப இருபது ஆடு இருந்தாலும் ஒரு குடும்பத்தை ஓட்டிடும் ஓட்டிடலாம்.
ஆ, குடும்பத்தை ஓட்டிடலாம். ஓகே ஓகே, சரி சரி சரி.
ஆமாம், மாதம் ஒரு இருபது ரூபா, ஒரு இருபது ஆடு இருந்தாலும் இருபதாயிரம் மாதத்துக்கு ஆயிரம் ரூபா நிற்கும் ஒரு ஆடு.
வருஷத்துக்கு ரெண்டு இது வேணும். வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு பேர் இது வேணும் ஆடு.
ஆ ஆ, வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து குட்டி போடும்.
ரெண்டு ஈத்து
குட்டி போடும்,
ஓகே, ரெண்டு தான் போடும், மூணும் போடுமா?
மூணும் போடும், சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
மூணு போடும். மூணு போட்டால் வந்து பால் பத்துமா?
பால் பத்தும் பத்தாண்டா வேறு பாக்கெட்
ரெண்டு ஈத்து
கொடுத்துரும். ஆ
பாக்கெட் பால்
வருஷத்துக்கு ரெண்டு ஈத்து
ஆ, ஓகே. ரெண்டு ஈத்து ஒரு
ஆ,
நாலு மாதிரி ஆயிரும்.
நாலு மாதிரி ஆயிரும். ஆ, ஒரு ஈத்துக்கு ரெண்டு குட்டி, ரெண்டு ஈத்துல நாலு மாதிரி ஆயிரும் உங்களுக்கு.
ரெண்டு நாலு
அதுலேயே மூணு குட்டி போடுறது இருக்குது.
இருக்கு, மூணு குட்டி போடுறதும் இருக்கு.
இருந்தாலும் கொஞ்சம் நம்ம மாட்டுப்பால் கொடுக்கணும் கொடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ, மாட்டுப்பால் கொடுக்கணும். சரி, ஓகேயா. இப்போ வந்து அடுத்தது நோய் மேலாண்மையும் ஒன்று இருக்குது.
ஆ,
அதாவது இந்த ஆடுகளுக்கு வந்து எவ்வளோ நான் பார்த்து பார்த்து வளர்த்தாலும் கண்டிப்பாக வந்து இயற்கை சீற்றங்கள்னால வந்து நோய்கள் ஏற்படுது இல்லையா?
நோய் ஏற்படும்.
என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படுது?
ஏற்படுதுன்னா காணம் வரும்,
காணம் வரும்,
ஆ
வாப்புண்ணு வரும்.
வாப்புன்னு வரும்,
ஆ,
இந்த ரெண்டு தான் மெயினு.
பிறகு இந்த மூக்கு சளி விழுகும்
மூக்குச்செடி.
மூக்கு சளி வரும்.
ஆ
வரும். அதுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட மருந்து வாங்கி, பெரிய டாக்டர்கிட்ட இங்கே பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது,
ஓகே
ஆ
ஓகே.
அங்கே வாங்கி பிறக்கி நாங்கள் ஊசி போடுவோம்.
ஆ, ஓ, சரி சரி சரி, சரிங்க. மற்றபடி எல்லாம் ஆங்கில மருத்துவம் தான்.
ஆமாம்.
சரி சரி சரி, ஓகே. ஸோ இப்போ இந்த ஆடு விற்பனை வரும்பொழுது இந்த விற்பனை வந்து எப்படி விற்கிறீங்க நீங்கள் ஆடுகள்லாம்?
ஆ
இப்போ குட்டிகள் இருக்குது, ஒரு பத்து கிடாக்கள் இருக்குது, நீங்கள் விற்கணும்னு நினச்சா?
ஆ பத்து கிலோக்கள்லேருந்து சொன்னால் அது எத்தனை கிலோ இருக்கோ
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாலும் கேட்பாங்க, ஒரு மாதிரி பத்து கிராவடி ஐம்பது ரூபாய்க்கு கேட்பாங்க.
ஆ, சரி. ஆ, யார் வந்து வா வியாபாரி வருவாங்களா?
வியாபாரிங்க வருவாங்க.
வியாபாரி வருவாங்க.
வியாபாரி வருவாங்க.
நம்மளே கொண்டு விற்கலாம்,
இந்த தூத்துக்குடிக்கார
ஆ,
வியாபாரி வருவாங்க.
அறுப்பு கருப்புக்கு வந்து நம்மளை மாதிரி சாப்பிடுறதில்ல, அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரி, ஆமாம், வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஒன்று எட்டு ரூபாய்க்கு போனாலும் போவோம், கொஞ்சம் கூட ரெண்டு மாதம்
ஆ
அது எத்தனை கிலோ எத்தனை கிலோ இருக்கோ அது
கழிச்சுன்னா கிலோ
ஆ,
அனுப்பிச்சிடல.
கணக்கு.
ஸோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வந்து எவ்வளோ விலை போகுதோ நமக்கு வந்து அர்ஜென்ட்டு அப்படின்னாக்கா கூட கொடுத்து தள்ளிவிட்டு போயிடலாம் நம்ம.
ஆமாம், ஆமாம் ஆமாம். அது
ஆ, ஓகேயா.
ஆமாம்
இப்போ பொதுவாக இந்த வெள்ளாடு வளர்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஏடிஎம் இயந்திரம் வச்சுருக்க மாதிரி சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆமாம்,
ஸோ எமர்ஜென்சிக்கு அவசர தேவைக்கு வந்து பணம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு
இது வந்து பேங்க் பணத்தில் பேங்கில் இருந்த மாதிரி.
இப்போ இன்றைக்கே துட்டு இல்லைன்னு வைங்க,
பேங்க் மாதிரி.
ஆமாம், காரணம்
ம்
உடனே ஒரு குட்டியை ரூபா தேவைப்படுது, பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுமா, உடனே ஒரு அஞ்சு ரூபாய்க்கோ ரெண்டு மாதிரி விற்றா பத்து ரூபாய்க்கு விற்று உடனே கட்டிடலாம்.
ஆ, பத்து ரூபாய்க்கு விற்று நம்ம வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கலாம்.
அது உங்கள்கிட்டயே வாங்கி கொடுத்துக்கலாம். அந்த நேரத்துக்கு கொடுக்க நான் அடுத்த வாரம் கொடுக்க சொல்லி தைரியமாக வியாபாரிட்டே வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஆ, வியாபாரிகிட்டே. ஆ, நம்மள்ட்ட ஆடு பொருள் இருக்குது, இந்த பொருளை நீங்கள் அடுத்த வாரம் எடுத்துக்கோங்க, இப்போதைக்கு பணம் கொடுங்க அப்படின்னா கொடுத்துட்டு அவங்க அடுத்த வாரம் வந்து குட்டியை பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
பொருள் இருக்குது. ஆ ஆ ஒன்றுனா ஆமாம் ஆமாம்.
ஓகே, ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு வந்து எத்தனை பசங்க?
மூணு பசங்க.
மூணு பசங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் மிலிட்ரி இராணுவம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க? மிலிட்ரி.
ஆமாம் ஆமாம்.
ஓ, மிக சிறப்புயா. ஆ
ஒரு பையன் உழவு வச்சு
ஒரு ஆள் இங்கே இருக்காப்புல விவசாயம்.
ஓ, விவசாயம்.
ஆமாம்,
சரி சார்.
ஓகே ஓகே ஓகே.
நான் இருந்து கேரளாவில் இருந்தேன். நாற்பது வருஷம் கேரளாவில்
ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் வந்து நாட்டுக்காக சேவை பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து அதே நாட்டுக்காக வந்து உணவுப் பொருட்கள் மூலமாக வந்து சேவை பண்ணுறாங்க.
சேவை பண்ணுறாங்க. இங்கே. ஆமாம் ஆமாம்
ரொம்பவே மகிழ்ச்சி.
உலகர்களை வச்சு அடித்து விவசாயம்.
ஓகே ஓகே. ஐயா உங்கள் பசங்க?
எங்கள் பையன் ஒரு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, ரெண்டு பொண்ணு.
சரி சரி,
ஒரு பொண்ணு காமராஜ் காலேஜில், ஒரு பொண்ணு மொதல் வருஷம் படிக்கா, ஒரு பையன் பதினொன்று படிக்கான்.
படிக்கிறாங்க. ஓகே, மொத்தம் மூணு பேர் உங்களுக்குமே.
மூணு பேர்.
ஓகே, எல்லாமே முழுக்க முழுக்க இந்த ஆடு வளர்ப்பில் தான் நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை
ஆமாம் ஆமாம்
நான் டீ நான் இன்னத்தையும் டீ கடை வச்சுருப்பேன், வீட்டம்மா டீ கடை பார்த்துக்கிடுவோம்.
ஓட்டுறீங்க. ஓ, டீ கடையா?
ஆமாம்
ஓகே, பகுதி நேரமாக நீங்கள் இதை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், சத்திரோட ஒரு மூணு மணிக்கு நாலு ரெண்டு மணிக்கு பற்றிட்டு வருது ஊரோட வீட்டம்மா பார்த்துக்கிடுவோம்.
ஆ ஆ ஆ. ஓ, அப்படிங்களா? சரி சரி சரி, ரொம்ப நல்லது. சரிங்கய்யா. இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அது ஒன்று.
ஆமாம்
ரெண்டாவது வந்து இந்த கொரோனா காலகட்டம் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே வந்து நம்ம உலகம் முழுவதும் திருப்புமுனை ஏற்பட்ட விஷயங்கள்.
ஆமாம் ஆ விஷயங்கள்.
இதுக்கப்புறம் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து அந்த குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் வேலை இல்லாமல் இருந்தாங்க.
ஆமாம்
அப்போ வந்து இறங்கி வரும்பொழுது விவசாயம் மற்றும் கால்நடை சார்ந்த ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழமைக்கு போனாங்க.
ஆமாம்.
போனா
அப்போ இன்றைக்கும் வந்து இந்த ஆடு வளர்ப்பு கால்நடை வளர்ப்பில் வந்து இறங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களுக்கு வந்து உங்கள் ரெண்டு பேரும் அனுபவத்தில் வந்து ஏதாவது விஷயங்கள் அறிவுரை சொல்ல விரும்புகிறீங்களா?
அதாவது அதுக்குள்ள இடம் பொருள் வேணும்.
ஆ, இடமும் இடமும்
இடம் வேணும்.
இடம் வேணும்.
சரி
நம்ம வந்து தொழு போடுறது அது காத்தோட்டங்கள் எல்லாம் கெட்டு நோய் வராமல் இருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு வேணும்.
சரி.
புரியுதா? காத்தோட்டம் இல்லைன்னா நோய் வரும்.
ஆ, நோய் வரும்.
ஆமாம், அந்த மாதிரி விசாரமாக இடத்துல தொழு போட்டு நல்லா இருந்தால் இந்த ஆடு மாடு நோய் வராது.
ஆ, நோய் வராது.
ஆமாம், தீவனம் குறைஞ்ச குறைஞ்ச பிரச்சனை இல்லை, நோய் வராமல் இருக்கணும்.
ஓகே. ஆ, நோய் வராமல் இருக்கணும்.
ஆமாம்
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு, இந்த கொட்டில் முறை வளர்ப்புலாம் இறங்குறாங்க.
ஆமாம். ஆ இறங்காங்க.
ஆடுகள் மேய்க்க விடாமல் உள்ளே தீவனம் வச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க கட்டியிருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க.
ஓகே.
ஆனால் இந்த மாதிரி இருக்காதுங்க.
ஆ, இந்த மாதிரி இருக்காது. ஸோ இது மாதிரி வச்சுருந்தா நோய் வந்து கம்மியாக வரும்.
ஆமாம்
ஆ, ஓகே. ஸோ அதனால் நீங்கள் வந்து சொல்கிற அறிவுரை வந்து என்ன அப்படின்னாக்கா, மேய்ச்சல் இடம் இருந்துச்சுன்னா நம்பி நீங்கள் ஆடுகள் வாங்க நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமாம் நம்பிக்கலாம். ஆமாம் ஆமாம்.
உங்கள் கருத்து. சரிங்க ஐயா, நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயா படித்து பையங்களுக்கு படித்த பையங்களுக்கு அம்புட்டு பேருக்கும் வேலை கிடைக்காது.
ஆ, கரெக்டு, நூறு சதவீதம் உண்மை.
என்னென்னா ஆமாம், எப்படியாச்சும் ஒருத்தர் கடை கடை வச்சு பிழைக்கிறதவனும் பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆடு மாடு வாங்கி துட்டு இருந்ததுன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்ததுன்னா ஆடு குட்டி கிட்டியை வாங்கி அதை பிழைக்கவனும் பிழைக்கான்.
ஆ ஆ ஆ
துட்டே இல்லைனாலும் வீட்டம்மா வீட்டம்மா ஒரு செயினை வச்சுனாலும் நாங்கள் ஆடு வாங்கி பிழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, சரி,
அவங்க அந்த பையங்களும் அப்படி செய்யலாம் செய்யலாம்.
அப்படி செய்யலாம். அதாவது என்னதான் நம்ம வந்து பொருள் செலவு இல்லைனாலும் சரி, அக்கம் பக்கத்தில் ஏதாவது முன்ன பின்ன வாங்கியாவது நம்ம இந்த ஆடு வளர்ப்பு தொழில இறங்குனா வருமானம் நிச்சயம் சொல்ல வரீங்க.
அதே மாதிரி பேங்கில் ஒரு லோன் கேட்டாலும் தருவோம்.
ஆ,
எனக்கு கூட அடுத்த மாதம் தாரேன்னு இருக்கார் பேங்கு மேனேஜர்.
ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம், என்ன கேட்டேன், இந்த மாதிரி ஆடு தான் சார் இருக்குது, நீங்கள் பேங்கில் வர செலவே இல்லைன்னு சொன்னார்.
ஓகே ஓகே, ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஓகே. ஆ, சரி சரி.
அப்படி வசதியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ,
இந்த டீ கடை இருக்க அண்ணனே கதை ஓடுது.
சரி சரி.
இந்த மாதிரி இந்த அஞ்சாறு ஆடு வச்சுருக்கேன், அது நான் செயினை வச்சு தான் உங்கள்கிட்ட செயினை ஒரு லட்ச ரூபாய்க்கு வச்சுருக்கேன், வச்சு தான் நான் பிடிச்சி வாங்கியிருக்கேன்.
ஆ, சரி. ஆ ஆ ஆ, ஓகே.
ஒரு லோன் போட்டு தான் அடுத்த மாதம் வாங்க உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு மேனேஜரு.
ஆ, ஓகே, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஸோ பேங்க்கில் வந்து லோன் தந்து அதை வந்து நீங்கள் ஆடுகள் வளர்ப்பில் நீங்கள் வந்து சரிங்க, ஆடை அதை வாங்கி நீங்கள் வந்து இப்போ ஆடு வளர்ப்பில் இறங்க போகிறீங்க, இன்னும் பெரிய அளவில் பண்ண போகிறீங்க.
அப்படின்னு வளர்ப்பு மாதம் இவ்வளவுன்னு கட்டுங்க அப்படிம்பாரு. அது மாதிரி விற்றே கட்டிக்கலாம்.
அந்த குட்டியில் விற்று விற்று அடைச்சிக்கலாம்ல.
ஆ, குட்டிகளை விற்றா நம்ம அடைச்சிக்கலாம் அது.
அடைச்சிக்கலாம் அடைச்சிக்கலாம்.
ஸோ அந்தளவுக்கு வருமானம் நமக்கு இருக்குது கண்டிப்பாக.
இருக்குது இருக்குது.
சரி, ஓகே, ரொம்ப அழகாக சொன்னீங்க.
அதாவது இருபது ஈத்து ஆடு தான் நமக்கு ஐநூறு சம்பளம் இருக்குது.
இருபது
ஈத்து ஆடுகள் இருபது ஆடு இருந்தால் ஐநூறு சம்பளம் டெய்லி இருக்கும்.
ஆ ஆ, ஐநூறுரூவா
மாதம் பாஞ்சாயிரம் நிற்கும்.
பதினஞ்சு ஆடு இருந்தாலும் போதும். நல்லா ஈத்தாடா பதினஞ்சு ஆடு இருந்தாலும்
பதினஞ்சாயிரம் தான்
ஆ சம்பளம் இருக்குது.
சம்பளம் இருக்கு,
சம்பளம்னா லாபம் இருக்குது சொல்ல வரீங்க.
லாபம் இருக்கு,
ஆ ஓகே. அதாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம்.
ஓகே, இப்போ முப்பது நாளைக்கு வந்து குறைஞ்சது பாஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம் சொல்ல வரீங்க.
பார்க்கலாம்.
ஓகே. ஸோ
அதுலேருந்து அதில்
அதே தொழிலில் இருக்கணும்.
ஆ ஆ பெட்டைக்குட்டி, ஆ கெடா குட்டி மட்டும்.
பொட்டைக்குட்டி மாற்றிடுவோம், ஒதுக்கிடுவோம். கிடா குட்டி மட்டும் சொல்லுவோம்.
ஓகே. ஸோ வந்து கெடா லாபத்தில் மட்டுமே குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சொல்கிறீங்க.
இருக்கு.
ஆமாம்.
ஸோ பெட்டை குட்டிகள் இருந்தாலும் அடிஷ்னல் லாபம் தான் நமக்கு.
அடுத்து அடுத்து ஆடாயிரும்ல அது.
ஆ அடுத்து ஆடாயிரம். சரி.
அதே மாதிரி நம்ம அவசரத்துக்கு மொத்தமாக வைக்கணும்னாலும் விற்றுக்கிடலாம்.
ஆ மொத்தமாக வைக்கனாலும் விற்று.
விற்றுக்கிடலாம். ஒரு வயசான ஆட்டை விற்றுக்கிடுவோம். இந்த மறியில் வச்சுக்கிட்டு அந்த இருபதை வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி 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 ஐயா. ஐயா உங்களை பார்த்தா ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த வாங்க ரூபா வச்சுருக்கீங்க இல்லையா பின்னாடி?
ஆமாம்.
ஓகே, இது எதற்காக வச்சுருக்கீங்க?
இது வந்து இந்த வேலிக்கிற காய் இருந்தால் ரேசம் தட்டி போட்ட உடனே ஓடியாரும்.
என்ன என்ன காய்?
வேலிக்கிற காய், ஆமாம்,
வேலி கருவத்தில் காய் இருக்குமா?
காய் இருக்குது இப்போ.
காய் இருக்கும்.
காய் இல்லை, இப்போ
ஆ சரி சரி.
சின்ன
போடணும்,
ஆமாம்.
வேலிக்கிறவங்காவில் அதில் காய் இருக்கும். ரேசம் இழுத்து விட்டால் ஓடியாரும்.
ஓ
ஒரு இந்த திருச்சி செடி கருவை செடியை ரேசம் ஆட்டி விட்டால் ஆடு கூப்பிட்ட இடத்துக்கு ஓடியாந்துடும்.
ஆ ஆ ஓகே.
அதுக்காக ஒரு கம்பம் வச்சுருப்போம்.
அதாவது பொதுவாகவே இந்த கொடியாடுகள் வந்து மேலே உள்ள இலைகளை வந்து விரும்பி சாப்பிட்றதுக்கு இந்த குத்துக்கால் போட்டு ஏறும்.
சாப்பிடும்.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஏறத்துக்கு பதிலாக வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக உயரமாக இருந்தால் நீங்கள் இந்த வாங்கார் ஓலை இழுத்து விட்டீங்க அப்படின்னா இன்னும் அழகாக
ஒரு ஆமாம், அவ்வளோதான்.
ரேசாக ஆட்டி விட்டால் வரும். ஆனால் ஆமாம், வெட்டி போடக்கூடாது.
அதிகமாக விரும்பி சாப்பிடும்.
ஏன்னா மரம் வெட்டக்கூடாது. எங்கனையும் மரம் வெட்ட வெட்ட போட சம்மதிக்க மாட்டாங்க.
ஆ வெட்ட ஆமாம் வெட்டக்கூடாது.
ரேசாக ஆட்டி விடுவோம். ஒரு இலைய வந்து கம்புட்டு தட்டி விடலாம்.
ஆ ஓகே. ஆ தட்டிவிடலாம், லைட்டாக சாப்பிட்டுக்கலாம் அதுங்க உடைக்காமல் நம்ம வந்து அந்த அதுக்காக வந்து இது உதவுது வாங்கருவா.
ஆமாம் ஆமாம், அதான் உதவி.
ஆனால் இதுவே செம்மறி ஆடுகள் இருந்தால் இது வாங்கருவா உதவுமா?
செம்புரி ஆடு இருந்தால் இது
உத உத உதவாது.
உதவா, ஏன்னா சாப்பிடாது இலையில புல்லு மட்டும் தான் சாப்பிடுங்கிறதுனால.
அது சாப்பிடாது.
ஆ ஆ ஓகே
அது குறி தலையை ஏற்று பார்க்காது. இல்லை
கீழே இந்த புல்லுகளை தான் பறக்கும். இந்த குலையை கூட கடிக்காது.
ஓகே. ஆ ஓகே. சரி ஐயா, ஒரு பொதுவாக டவுட்டு. இப்போ வந்து இந்த ஆட்டுக்கிடை போடுறாங்க இல்லையா, அவங்க வந்து நான் வந்து ஒரு ஆர்டிக்கலில் வந்து ரிசர்ச் பண்ணும்போது ஆடுகளை பற்றி ஒரு செய்தி படித்தேன். அது உண்மையாக என்னங்கிறது சொல்லுங்கள், நீங்கள் கேள்விப்பட்டீங்களா அப்படின்ட்டு.
தெரிஞ்சால் சொல்லுவோம்.
இந்த ஆட்டுக்கிடையில் வந்து அவங்க வந்து கீதாரிகள் வந்து ஒவ்வொரு ஊருக்காக போவாங்க அந்த செம்மறி ஆடுகள்லாம் போய், ஓகேங்களா.
ஆமாம் ஆமாம்.
அப்படி போகும்பொழுது இப்போ ஒரு திருமணமாகாத இளைஞர் வந்து கீதாரியாக போகும்பொழுது அவருக்கு வீட்டில் திருமணம் வந்து நிச்சயிக்கப்படுது. அவ்வாறு திருமணம் பேசப்படும் பொழுது அந்த இளைஞர் வந்து வேறு ஊருக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து அந்த இளைஞர் வந்து அந்த திருமணத்துக்கு வரலனாலும் அவர் கையில் வச்சிருக்க அந்த வாங்காருவா குச்சி இருக்கு இல்லையா, ஸோ அதை கொண்டு வந்துட்டு அவங்க வந்து அந்த மாப்பிள்ளையை நினச்சி திருமணம் பண்ணுறாங்க, தாலி கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அந்த குச்சி வச்சிருக்கவங்களோட அந்த இளைஞரோட அக்காவோ தங்கச்சியோ வந்து அந்த தாலியை கொண்டு வந்து கட்டுவாங்கன்னு சொல்லி ஒரு இதில் படிச்சிருக்கேன்.
ஆனால் பழைய பழைய காலத்தில் அப்படி இருந்தது.
இருக்கு, பழைய காலத்தில் இருக்கு.
இப்போ இப்போ கிடையாது.
ஆ
இப்போ வந்து அப்படி இல்லை.
பழைய காலத்தில் பெரியார் சொல்லிட்டாங்க.
அதான்
இப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளைய நேராக பார்த்து
கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆமாம்.
பிடிச்சான்னா தான் அப்போ இப்போ இருந்தால் தான் தாலி கட்டுவா பொண்ணுகளும்.
ஆ ஆ ஆ இருந்துச்சு, நீ கேள்விப்பட்டிருக்கீங்க.
அது ஒரு காலம் கட்டியிருக்காங்க. ஆமாம், சொல்லுதாவ இந்த மாதிரி
ஆ
அப்படி உட்காந்து அப்படி நடந்திருக்கு.
கட்டுவாங்க. தா பிறந்த உடனே தாய் மாமனுக்குனானு அந்த காலம் இது சொல்லி வச்சுருக்காங்க.
ஆ ஓகே ஓகே.
இப்போ அப்படி இல்லை.
ஆ சரி சரி சரியா, ஓகேயா.
நமக்கு பிடிச்சது நமக்கு, உங்களுக்கு பிடிச்சது அப்படி கட்டிட்டு போயிருந்தாங்க.
இப்போ வந்து இன்னொரு கேள்வி. இப்போ பொதுவாக வந்து இங்கே ஒரு விஷயம் கேள்விப்படுறோம், தவறாக நடத்துக்க வேண்டாம். அதாவது இளைஞர்களுக்கு வந்து ஆடு மேய்க்கிற இளைஞர்களுக்கு வந்து பெண் தர மாட்டுறாங்க, அது வந்து ஆடு வளர்ப்பு தொழில் வந்து கொஞ்சம் இகழ்ச்சியாக பார்க்குறதா கேள்விப்படுறோம். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, அப்படியும் இருக்கு, உண்மைதான்.
உண்மைதான் இது.
ஆ
இந்த மாதிரி கொடுக்கதாலும் ஆட்டை வச்சு சம்பாத்தியம் பண்ணிக்கிடுவான், கொடுக்கதாலும் இருக்கு.
ஆ ரெண்டு விதமாகவும் இருக்காங்க.
படித்த பிள்ளைய இவனு ஆடு மேய்க்கிற பையனுக்கு போய் கொடுக்கையா அப்படின்னு படித்த பிள்ளையெல்லாம் நினைக்காவ.
ஆ ஓகே.
ஒவ்வொரு ஆட்டுக்காரனுக்கே சரி அவன் இதை வச்சு முன்னேறிக்கிடுவான் அப்படின்னு அவன் அவன் கையில் நல்லா துட்டு இருக்கும்.
ஆ ஆ புரிஞ்சவங்க பொண்ணு கொடுத்துருவாங்க, தெரியாதவங்க அதை இகழ்ச்சியாக நினச்சி விட்டுறாங்க. ஓகே ஓகே, சரிங்கய்யா.
அதே மாதிரி நம்மகிட்டே ஆடு இருக்கணும், அவங்ககிட்ட பொண்ணு வீட்லேயும் ஆடு இருக்கணும். அப்போ ரெண்டு ஒத்து போகும்.
ஆ ஆ அப்போ மேட்ச் ஆயிரும்.
ஆமாம்,
ஆ அப்போ ஈஸியாக முடிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து நீங்கள் பெண் பார்க்கணும் அப்படின்னாக்கா அவங்க வீட்டில் ஆடு வளர்க்குறாங்களா அப்படிங்கிற ஒரு சம்மந்தியை பார்த்து நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னாக்கா சிறப்பாக முடிஞ்சிடும்.
அதனால் ஆடு வந்து ஆமாம் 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 ஆமாம். அப்படி தான் கரெக்டாக
ஓகே ஓகே, ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஓகே, உங்களுக்கு வந்து இப்போ எவ்வளோ வயதாகுது உங்களுக்கு?
அறுபத்தி ஒன்றாவது.
அறுபத்தி ஒன்று. ஐயா உங்களுக்கு?
எனக்கு ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு. ஓகே, ஐம்பது வயதை கடந்தும் வந்து இந்த ஆடு வளர்ப்பில் வந்து ஜெயிக்கணும், இன்னும் போராடணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க.
சரி, என்ன.
இப்போ தான் நீங்கள் வந்து இந்த பேங்க்கில் லோன் வாங்க அப்ளை பண்ணியிருக்கீங்க ஐம்பத்தி ஒரு வயசில் நீங்கள். ஸோ வந்து ரொம்ப பெருமையான விஷயம். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க இளைஞர்களும் வந்து இந்த ஆடு வளர்ப்பில் தொழில் வந்து இறங்கணும். ஸோ இந்த ஐயா சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தொழில் வந்து நல்ல லாபகரமான தொழில் அப்படிங்கிறது எந்தவித மாற்றமும் இல்லை. ஸோ பாருங்கள், ஐம்பது அறுபது வயசுலேயும் வந்து இந்த ஆடு வளர்ப்பில் வந்து லாபம் நிச்சயம் சொல்லி ஒரு நம்பிக்கையாக வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆடுகள் வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நேர்காணல் பண்ணி மக்கள் உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல நம்ம தமிழ்நாடு பெட்ஸ் குழு சார்பாக வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா, மேலும் வந்து உங்கள் இந்த கால்நடை தொழில் வளம் வந்து சிறக்க வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகின்றோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
சரி.